Hello friends and families, welcome to Ashwini Shambavi channel. வருகின்ற மார்கழி மாதம் 15ஆம் நாள் 30/12/2025 வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு வைபவம் அனைத்து விஷ்ணு ஆலயங்களிலும் நடக்கவிருக்கிறது. கோவிந்தா ஹரி கோவிந்தா. பரமபதம் அதாவது திருமாலின் பாதம் என்று கூறுவார்கள். எம்பெருமான் ஸ்ரீ விஷ்ணு விண்ணிலிருந்து பூமிக்கு வந்து நமக்கு அருள் பாலிக்கிறார் என்று இந்த வைகுண்ட ஏகாதசியை நாம் உபவாசம் இருந்து அன்றிரவு கண் விழித்து இறைவனை நோக்கி நாம் சிறப்பு வழிபாடுகள் செய்கிறோம். வைகுண்ட ஏகாதசி இரவு அன்று பரமபத சோபன படம் என்றொரு விளையாட்டு கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த பரமபதம் வெறும் விளையாட்டல்ல, வாழ்வியல் தத்துவங்களை எதிர்நோக்குவது. பரமபதம் இந்த ஏகாதசி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து விளையாடினால் அதிலுள்ள ஏற்ற இறக்கங்கள் நம் வாழ்க்கையை உணர்த்தும். நிச்சயம் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சொர்க்கவாசல் சென்று சொர்க்கவாசல் மிதித்து இறைவனை தரிசிக்கும் ஒரு மகத்தான நன்மை இந்த பரமபதம். இறைவனை நினைவு கூர்ந்து அவருடைய இறைநாமங்களை உச்சரித்து தாயக்கட்டைகளை உருட்டுவதனால் நிச்சயம் கிடைக்கும். அனைவரும் அறிந்ததே, தாயம் அல்லது 5 விழுந்தால் நாம் முதல் கட்டத்திற்கு காய்களை வைத்து விளையாட ஆரம்பிக்கிறோம். 2, 3, 4 விழுந்தால் மறுபடியும் ஆட அவசியமில்லை. தாயம் 5, 6, 12க்கு மறுபடியும் தாயக்கட்டைகளை உருட்டி எண்ணிக்கைகளை வைக்கணும். இந்த விளையாட்டானது மார்கழி மாதம் முக்கியத்துவம் கொடுத்து நாம் விளையாடணும். பகல் நேரங்களில் மட்டும் மார்கழி மாதம் தாராளமாக விளையாடலாம். இரவு நேரங்களில் வைகுண்ட ஏகாதசி மட்டும் விளையாடுவது மிகவும் சிறப்பு. இந்த வீடியோ பதிவில் நானும் என் பொண்ணும் இந்த பரமபதம் முழுவதும் விளையாடியிருக்கோம். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
தொடர்ந்து எங்கள் சேனல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் காமிச்சிருக்கிற ஏணிப்படிகள் தான் நம்ம வாழ்க்கையை உயர்த்தும். பாம்புகள் நம்மளுடைய பாவங்களை சித்தரிக்கக்கூடிய வண்ணம் வீழ்த்தும் என்ற அர்த்தம் உள்ளது. என்னதான் இருந்தாலும் இறுதியில் கடவுளை சரணாகதி அடைவது, இறைநிலையில் முக்தி அடைவது தான் இதன் நோக்கம். மனிதர்களாகிய நமக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கடவுள் இருக்கிறார்
என்ற முழு நம்பிக்கையோட நாம் விளையாடி முடிக்கணும். இந்த விளையாட்டில் யார் ஏணிப்படிகள் அதிகம் நம்ம ஒவ்வொரு காய்களையும் வைத்து எண்ணிக்கையில் ஏறுறோமோ நல்ல செயல்களுக்கு அறிவுறுத்தும். பாம்புகள் கடிக்குது இறங்குறோம் அப்படின்னா தீய செயல்களுக்கு காரணமாகி விடுகிறோம். அது பூர்வ ஜென்ம கர்மாவை உணர்த்தும். கர்மாவின் சுய பரிசோதனைன்னே சொல்லலாம் இந்த விளையாட்டை. ஓம் நமோ நாராயணாய நமக, ஸ்ரீ வெங்கடேசாய நமக, கோவிந்தா ஹரி கோவிந்தா. நாம் எதற்காக இந்த பரமபதம் அவசியம் அன்று வைகுண்ட ஏகாதசி இரவு விளையாடுகிறோம் என்றால், கர்ம பலன்களை இறைவன் பார்த்து கொள்வார் என்று முழு சரணாகதி அடைவதே இதன் நோக்கம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த paramapadham sobana padam விளையாடுங்க, பிறவி பலன்களை அடைவோம். 30ஆம் தேதி சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்கு யார் கோயிலுக்கு போகிறீங்களோ கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், கூடவே செலக்ட் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே ரீச் ஆகும். இந்த விளையாட்டில் எண் 111 கட்டத்துக்கு அப்புறம் மேலே சுவாமி படங்கள் இருக்குது இல்லைங்களா? இங்கே எண்ணிக்கை முடித்தோன்னே மேலே சாமி படத்தில் தாயம் 5 அப்படின்னு சொல்லி பாதம் சிரசு இரண்டு இடத்துலையும் வைத்து கொண்டு வரணும். இந்த வீடியோவிலே நீங்கள் பார்ப்பீங்க, கீழேருந்து மேலே ஸ்ரீ பெருமாளிடம் சரணடைவது.
நம்ம சேனலில் ஆல்ரெடி சொர்க்கவாசல் உருவான கதை என்கிற வீடியோ நான் போட்டிருக்கேன், பாருங்கள்.
இந்த விளையாட்டில் ரெட் கலர் காயின் என்னோடது, க்ரீன் கலரு பொண்ணோட காயினு. நான் வந்து 23ஆம் எண்ணில் இருக்கிறேன். என் பொண்ணு வந்து 76 எண்ணில் இருக்கா.
இந்த விளையாட்டில் கவனிச்சிருப்பீங்க, ஒரு ஸ்னேக்கை எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரே ஸ்னேக் கடிச்சிருக்கு. அப்புறம் 2-3 ஏணிப்படிகள் ஏறி இருக்கோம். நம்மளோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த விளையாட்டில் கண்கூடாக பார்க்க முடியும். எங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கே. நம்ம கடவுள்கிட்ட நம்ம கடமைகளை செய்து பலன்களை அவர்கிட்ட நம்ம விட்டுறோம். அவர் பார்த்து நமக்கு என்ன கொடுக்குறாரோ அதை மனசு வந்து நம்ம ஏற்றுக்கணும். நீங்களும் இந்த விளையாடுனீங்கன்னா உங்களுடைய அனுபவங்கள் என்னென்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். என் பொண்ணு மேலே வந்துட்டா. கீழே உள்ள கட்டங்களை தாண்டி தாயம் 5ங்கிற எண்ணிக்கையை மட்டும்தான் மேலே போட முடியும். 2, 3, 4, 12 எது போட்டாலும் அந்த எண்ணிக்கையில் வைக்க முடியாது.
நான் 95ஆம் எண் கட்டத்தில் இருக்கிறேன். மேலே பாருங்கள், இந்த பெரிய பாம்பு ஒன்று இருக்குது. எல்லாருமே வேண்டிக்குவோம் அந்த பாம்பில் கடி வாங்கக்கூடாதுன்னு. இந்த அனுபவம் என்னன்னு நீங்கள் ஷேர் பண்ணலாம் கமெண்ட்ஸில். இந்த பாம்பிட்ட கடி வாங்காமல் தாண்டி வந்துட்டேன். ஆதிசேஷன் என்கிற பெரிய நாகம் அது, பெருமாள் படுத்திருக்கும் அந்த பெரிய பாம்பு. இப்போ கீழே உள்ள கட்டங்களை தாண்டி மேலே வந்துட்டேன். பார்ப்போம் இந்த விளையாட்டில் என் பொண்ணு ஃபஸ்ட்டு வருதா நான் ஃபஸ்ட்டு வருதான்னு பாருங்கள். முழுவதும் தொடர்ந்து பாருங்கள். இப்போ மேலே சுவாமி படங்களில் என் பொண்ணுக்கு பின்னாடியே வந்துட்டேன். நானும் தொடர்ந்து தாயம் 5 என்று மாற்றி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். இதில் பொறுமை தான் வேணும் இந்த விளையாட்டில். கீழே இருக்கிறப்ப தாயம் 5 விழுவும் சில பேருக்கு நிறையா, மேலே வரப்போ 2 3ன்னு விழுகும், இல்லை ரிவர்ஸாகவும் விழுகும். குறையொன்றுமில்லை கண்ணா பாடல் எல்லாருக்குமே பிடிக்கும். அதை இந்த வீடியோ பதிவில் பாடலான் இருக்கேன். மன்னிச்சிருங்க எதுவும் ராகம் குறைஞ்சதுன்னா. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா.
வேண்டியதை தந்திட வேங்கடேசன் நின்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார், என்றாலும் குறையொன்றும் இல்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. களிநாளுக்கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோயிலில் நிற்கின்றாய் கேசவா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா. யாதும் மறுக்காத மலையப்பா, உன் மார்பில் ஏதும் தர நிற்கும் கருணை கடல் அன்னை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. ஓம் நமோ நாராயணாய நமக.
டியர் ஆடியன்ஸ், இந்த சேனல்லையே 2 டேஸ் பிஃபோர் தசாவதாரங்கள் எதற்காகங்கிற ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.
இப்போ ராம அவதாரத்தில் ரெண்டு பேருமே ஒரே இடத்துல இருக்கோம். என் பொண்ணு ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கா. கல்கி அவதாரத்தில் நிற்கிறாங்க.
என் பொண்ணு தான் ஃபஸ்ட்டு வின் பண்ணேன். Okay, fine. நானும் முடிச்சிட்டேன். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.